இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இது ஒரு நேரடி அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் நானே ஒரு வேட்பாளராக போட்டியிடுவது இதுவே என்னுடைய முதல் முறை. அன்று வேட்பாளர் அறிவிக்கப்பட்டவுடன் என்னிடம் பலர் கேட்டார்கள், என்ன நினைக்கிறீங்க நீங்க இந்த நேரத்தில்? அப்ப நான் சொன்ன, நான் ஒரே வருஷம் ஒரே மனசுலேருந்து அப்படியே நான் சொன்னேன், நான் பெரிய உத்வேகமோ ஒரு மகிழ்ச்சியோ கிடையாது, வருத்தமோ கிடையாது. அதே வேளையில் இறைவன் ஆசியுடன் Trichy நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களின் ஆதரவுடன் என்னை வெற்றி பெற வைத்தால் நான் ஆற்ற வேண்டிய கடமை இந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகளை எங்கள் கூட்டணி இயக்கத்தை சார்ந்த எங்கள் கூட்டணி இயக்கத்தை சார்ந்த அனைவரின் எதிர்பார்ப்பையும் இந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அனைத்துமே நான் பூர்த்தி செய்ய வேண்டுமே என்ற கடமை, அந்த வேலை பளு, அதை நினைத்துதான் நான் மிகவும் கவலைப்படுகிறேன். முடிந்து மட்டும் எனக்கு அந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டால் முடிந்து மட்டும் நான் என் சக்திக்கு மீறி நான் செயல்படுவேன் என்று நான் அன்று கூறினேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் எல்லா பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், எல்லா பொருட்களுடைய விலையும் இன்னைக்கு கூடி போச்சு. அதுக்கு முக்கிய காரணம் பெட்ரோல் டீசல் விலை உயர்வுதான். இவங்க ஆட்சிக்கு, பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2014ஆம் ஆண்டு பெட்ரோலுடைய விலை 72 ரூபா லிட்டருக்கு இருந்தது, டீசல் விலை 55 ரூபாய்க்கு இருந்தது. ஏத்துனாங்க. எதுக்கு ஏத்துனாங்க கேட்டாங்கன்னா, சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயுடைய விலை ஏறி போச்சு, பீப்பா $100 மேல போயிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட $80 கீழே வந்துருச்சு. அதுவும் நம்ம வாங்குற கச்சா எண்ணெய் எங்கிருந்து வாங்குறோம்? ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம். கிட்டத்தட்ட பீப்பா $70 கீழே வந்துருச்சு, கிட்டத்தட்ட 30 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. ஆனா இவங்க தேர்தலுக்காண்டி இன்னைக்கு பாஜக ஆட்சி என்ன சொல்லியிருக்காங்க, லிட்டருக்கு 2 ரூபா குறைச்சிருக்காங்க, கேஸ் சிலிண்டர் 100 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் மாத்திரம் கிடையாது, இந்தியா கூட்டணியின் தேர்தல் வாக்குறுதி அப்படிதான். பெட்ரோல் டீசல் விலை 75 5 55 ஆகவும் 65 ஆகவும், சமையல் எரிவாயு குக்கிங் கேஸ் சிலிண்டரும் 500 ரூபாய் குறைக்கதா சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மக்களிடையே குறிப்பாக தாய்மார்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டு மட்டுமல்லாத இந்தியா முழுவதும் இந்த தேர்தல் அறிக்கை இதுதான் எங்களுடைய ஹீரோ. நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஐடிசி டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து நான் இருந்தது வந்து கிடையாது. நான் பினாமி பேர் நடத்தலை, என் பேரில் நடத்தினேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? 2000லேருந்து 2016 வரைக்கும் நடந்த 16 வருஷம் இருந்தேன். உங்களை மாதிரி நபர்கள் வந்து சொல்கிறதுனால எப்படி மதுவை எதிர்த்து போராடுற வைகோ எப்படி அவருடைய மகன் வந்து ஒரு விநியோகஸ்தராக இருக்கிற ஒரு சிகரெட் புகையிலை பொருள் விற்கிற ஒரு விநியோகஸ்தராக இருக்கிறாரே, அது வந்து எப்படி மாரலி கரெக்டாங்கிறத கேட்டதுக்காண்டி நான் நடத்தின அந்த ஒரே தொழிலை நான் ராஜினாமா செஞ்சேன். நான் ராஜினாமா செஞ்சு கிட்டத்தட்ட 7 வருஷம். இந்த அரசியல்னால நாங்கள் இழந்தது ஜாஸ்தி, எங்கள் குடும்பம் இழந்தது ஜாஸ்தி, எங்கள் தந்தையார் இழந்தது ஜாஸ்தி, நான் இழந்தது ஜாஸ்தி, புரியுதுங்களா? அந்த நடத்துகிற அந்த ஒரே தொழிலை நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் ராஜினாமா பண்ணேன். நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் ஐடிசிங்கிறது வந்து சிகரெட் மாத்திரம் கிடையாது. அதில் வந்து அதில் 100 அதை கிட்டத்தட்ட அந்த விற்கிற பொருட்கள் ஒரு 5% பொருட்கள் அந்த புகையிலை பொருட்கள் இருக்காங்க. அதை நியாயப்படுத்தல நான், தவறு தான். புகையிலை எப்படி மது நாட்டுக்கு கேடோ புகையிலை நாட்டுக்கு கேடு. எனக்கு கிடைச்ச ஒரு தொழில் அது நான் நடத்தினேன். நான் 16 வருஷம் உழைச்சி ஏன் பேரில் நடத்தினேன் நான். அது நான் தமிழ்நாடு முழுவதும் கிடையாது. தமிழ்நாட்டில் தென்காசிங்கிற ஒரு மாவட்டம் 200 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. அந்த 200 டிஸ்ட்ரிபியூட்டர் நானும் ஒருத்தனாக இருந்தேன். அதுவும் அரசியலுக்காண்டி நான் அப்போ நான் செய்யும் இந்த குற்றச்சாட்டு வரும்போது என் மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்தது. அப்போ நம்மளும் ஒரு நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் வந்து இது பண்ணுறீங்க, இது ஏன் இதெல்லாம் யோசிக்கிறீங்க, நீங்கள் நியாயமாக பண்ணுறீங்க, உங்கள் முதல் போட்டு நீங்கள் நடத்துறீங்க தொழில், 1000 குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, இது நியாயமான முறை, எதுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்காண்டி இதை ராஜினாமா பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், நான் ஒருபோதும் மதுவை எதிர்த்து போராடுறோம். இந்த நேரத்தில் இதுவும் மக்களுக்கு கேடு தான். இதில் நானும் ஒரு பங்கு, நான் டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிக்கிறவங்க கிடையாது, எனக்கு நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாலும் இதில் வந்து நம்ம வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ராஜினாமா பண்ணேன்.